முதலில் தலைப்புச் செய்தி. வரணியின் அடையாளத்தை அழிக்க முயற்சி, பொங்கி எழுந்த மக்கள். இனி விரிவான செய்தி.
சைவ சமயம்தான் மேலான சமயம். சைவ சமயம் வந்து ஒரு இனியிலென்று ஒரு நிகராக நடந்தது. என்னென்னா, வரணி வந்து ஒரு பெரிய பிரதேசம். வரணியில் வந்தோரை வாழ வைக்கின்ற கிராமம் என்ற ஒரு பேரையும் சூடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல உண்மையிலே ஆலயங்கள் எங்கே பார்த்தாலும் நிறைய ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ஆலயங்கள் எல்லாம் பழைய காலத்தில் இருந்த புராண படனங்கள் எல்லாம் படிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்போ இப்போ உள்ள சமயத்தில் வந்து எங்களுடைய சமயம் வந்து அழிஞ்சு கொண்டு போகக்கூடாது. எங்களுடைய சமயம் பின்தங்கி கொண்டு போகிற காரணம் சினிமா கலாச்சாரம். அதை நிறுத்தி எங்களுடைய சமூகத்தை மேன்மையாக பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த தேவார பன்னிசைகளை பழக்கி எங்களுடைய சமயத்தை வளர்க்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அண்மையில் சுட்டிபுரம் ஆலயம் எல்லாம் மிக ஒரு சிறப்பு மிக்க ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து கண்ணகியம்மன் இந்தியாவிலிருந்து வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து இருந்து 10 இடத்துல இருந்து கடைசி 10வது பழி என்று சொல்றதுதான் மருவி வந்து பற்றாப்பழி என்று சொல்லி அங்கே இருக்கின்றது. அந்த இடத்திலே அன்னையினுடைய திருவுருவம் வைக்கப்பட்டு அங்கேயே வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கேயும் அதே மாதிரி வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அன்னையினுடைய அருட்காட்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய சமயத்தின் மகிமை திருநீறு. திருநீறு அணியக்குள்ள நாங்கள் சிவனை நினைத்து தான் அணிகிறோம். எங்களுக்கு நோய்கள் ஒன்றும் அணுகாது. அப்படியான ஒரு சிறப்பான திருநீறு நாங்கள் நெற்றியிலே அணிகின்ற போதெல்லாம் எங்களுக்கு மேனியிலே இருக்கின்ற நோய்கள் விலகும் என்றுதான் அந்த நாளையிலிருந்து பெருந்தகைகள் சொல்லியிருக்கின்றார்கள். அதுக்கு அமைவ உண்மையாக பசுமாட்டிலே இருந்து எடுக்கப்படுகின்ற சாணியை எரித்து மகிமையான அந்த விபூதியை நாங்கள் அணிகின்ற போது எங்கள் உடலிலே இருக்கின்ற நோய்கள் எல்லாம் மிக இலகுவாக விலகும். வரணியில் பாருங்கள், எத்தனை ஆலயம் இருக்கண்டு. முருகன் ஆலயம், விநாயகர் பெருமான் ஆலயம், அம்மன் ஆலயம் என்று சொல்லி எத்தனையோ ஆலயங்கள் இருக்குது. அதை விட எங்களுடைய குலதெய்வங்கள் என்று சொல்லி வணங்கி கொண்டிருக்கின்றோம். அப்படியே எத்தனையோ ஆலயங்கள் இருக்குது, வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றது. அந்த வழிபாட்டு தலங்களை மலங்கடிக்கக்கூடாது. நிச்சயமாக இது சதித்திட்டமாக இருந்தால் அதை நிறுத்துறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்யத்தான் வேணும். எங்களுடைய சமயத்தை நாங்கள் வளர்க்க வேணும். எங்களுடைய சமயத்தை உண்மையாக எங்களுடைய சமயம் வந்து அருகி கொண்டு போகுது. அதை அருக விடாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கடமை எங்கள்கிட்ட இருக்குது. அது சைவ புலவர்மார்கள் அதை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். வரணின்ற அடையாளம் என்று சொன்னால் சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் கிராமம்தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
மாற்று சமயங்கள் இருந்தாலும் கூட இங்கே பெருசாக இல்லை. எங்களுடைய சைவ சமயம்தான் எங்களுடைய வரணியை பொறுத்தளவில் நான் கூற வேண்டியது இதுதான். அடையாளம் என்று சொன்னால் அநேகமாக சுட்டிபுரம் ஆலயம் இருக்குத்தானே, சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் தான் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் என்று சொல்லியும் இங்கே அந்த உற்சவ காலங்கள் எல்லாம் உற்சவம் நடக்கின்ற போதெல்லாம் கொழும்பில் இருந்து கூட இங்கே வருகை வந்து எங்களுடைய ஆலயத்தில் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். அவ்வளவு மகிமையாக இருந்தது. சுட்டிபுரம் திருவிழான்னு சொன்னால் கொழும்பில் கேட்டால் சொல்லுவார், அப்படி சுட்டிபுரம் திருவிழான்னு. அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பாக இருந்தது சுட்டிபுரம் ஆலயம். அவர்களுடைய சமயம் இருந்தால் அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், எங்களுடைய சமயத்தை நாங்கள் வழிபடுற மாதிரி எங்களை வழிபடப்படணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அம்மனுடைய ஆலயத்துக்கு இன்னொரு இதை கொண்டு வந்து செல்லக்கூடாது. பார்த்துருக்கிற புத்தகங்களை ஏதோ வெளியிட்டிருக்கிறோம். அதில் வந்தெல்லாம் எங்களுடைய அம்மன் ராஜகோபுரம்ன்றதுக்கு ஒரு அடையாளம் இல்லை. கோயிலை எடுத்து ராஜகோபுரத்தை போட்டிருக்கணும், அதோட கொண்டு இந்த இதையும் போட்டிருக்கணும். அப்படியெல்லாம் செய்தது புலி என்றதை தான் நாங்கள் சொல்கிறோம். செய்தவர்கள் அதை நிறுத்தி கொள்ள வேணும். இனிமேல் இப்படி ஒரு ஆரம்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது, அதை நாங்கள் கதைக்கு நிறுத்தி இருக்கிறோம். அப்போ இப்படியே போய் கொண்டிருந்தால் எங்களுடைய சமயத்தை மழுங்கடிக்கிறதுக்கான முன்முயற்சியாக தான் இருக்க வேண்டும். அதை நாங்கள் வெளிக்கொண்டு அதை நிறுத்தி எங்களுடைய சமய வளர்ச்சியை பின்தொடர வேண்டும். நாங்கள் சைவ சமயம் சமயம்தான். அதில் வந்து யாராவது தலையிட போனால் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வர வேண்டி வரும். வரணி அண்டில் கூடுதலான இடங்களில் இந்து சமயம்தான் நிறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த ஆலயங்களை பார்த்தாலும் கொடிகாமல்ல, சாவச்சேரியில் எல்லா ஆலயங்களிலும் சிவன் இருக்கிறது, விநாயகர் பெருமான் இருக்கிறது, அம்மன் இருக்கிறது. எல்லா ஆலயங்களிலும் வழிபாடும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அவை தங்களுடைய வழிபாட்டை செய்யட்டும், நாங்கள் அதுக்கு கிடையாது ஒரு உருக்கம் இல்லை. அவை புறம்பாக இருந்து எங்கள் இதை நாங்கள் திட்டமிட்ட சதி என்று சொல்லலாம். இது யாரோ ஒரு தூண்டுதலாலும் செயற்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படியானவை கொஞ்சம் யோசித்து தான் செயற்படுவோம். எங்களுடைய கிராமத்தில் பழம்பெரும் மூதாதையர்கள் இருந்த காலத்திலிருந்தே அருகி கொண்டு வர்றது வழிபாடு. அந்த வழிபாட்டு தலங்களை இதை மூடி மறைச்சி இப்படி ஒன்றும் செய்யக்கூடாது. அண்மையில் சாவச்சேரியில் பார்த்துருங்களா, தகவல் அறிஞ்சோன்னா சனம் எப்படி திரண்டாண்டு அப்படியான பிரச்சனையை உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மக்கள் வந்து எல்லாத்துக்கும் கோழைகளாக இருக்க மாட்டோம். இப்போ எல்லாருக்கும் தெரியும்.
வரணியிலே சைவந்தான் தலை துவங்கி அந்த காலத்திலிருந்து நாங்கள் நடந்த சிறு வயதில் இருந்தே சைவ சமயம் தான் இந்த கரணியை பொறுத்தவரை பிள்ளையார இதில் தான் செய்து கொண்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டு எதிர்காலத்தில் இங்கே ஒரு இருக்கிறதாக அந்த புத்தகங்களுக்கு காட்டுது. இன்றைக்கு இப்படி ஒரு ஒரு வெளிப்படையாக இப்போ பாமரர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு எதிர்ப்பு அணியை காட்டணும். அதில் எங்களை சமயம் மங்கி கொண்டு போகுது, வளர்ந்து கொண்டு வர மாதிரி எங்களுக்கு இந்த கண்ணுக்கு தோன்றுது. இந்த இதை பார்க்க இது மாறிக்கொண்டு வர மாதிரி தான் காட்சி அளிக்குது எனக்கு இந்த புத்தகத்தை பார்க்கும்போது. பாரத சமுதாயம் சொல்லும் பெரிய படம் வாங்கி போட்டிருக்கு. இந்த அளவுக்கு சொல்லணும், இப்படி எங்களை மக்களால் ஒரு வெளிப்படுத்த எல்லா மக்களுக்கும் ஒரு வெளிப்படுத்த விடணும். ஏதோ ஆர்ப்பாட்டமா அப்படி எதுவும் ஒரு கூடி எல்லாருமே சேர்ந்து ஒரு வெளிப்படுத்தல் நடத்தணும். ஆச்சாரம் அதுவும் வளர்த்தான் வேண்டும். ஆனால் எங்களோட சமயத்தை மலக்கடிச்சு செய்கிறதான் எங்களுக்கு சைவத்தை மலங்கடிச்சு வளர்க்கிற மாதிரி தான் இந்த புத்தகத்தை பார்க்கும்போது காட்சி அளிக்குது. பார்க்கும்போது ஒரு திட்டமிட்டம் செய்து மாதிரி தான் இருக்கு. புத்தகத்தை பார்க்கும்போது தமிழ் கோபுரம் மட்டும் தலப்பால காட்டி.
போட்டு இதை மலம் கிடைக்கிற எதிர்காலத்தில் ஒரு மலம் கிடைக்கிற திட்டத்தை தான் வருவாப்படுது. இப்படி ஒரு ஆவணமாக இருக்கிறபடியால் இது இப்போ ஒரு காலத்தில் பெரிய ஒரு ஆவணமாக மாறிடுது, மாறி வரும். இப்படி இன்னொரு இதை பார்த்துட்டு இன்னொரு வருங்காலத்தை இன்னொரு தடவை இதை பார்த்து இன்னொரு இதை விட விசேஷமாக செய்வார். இப்போ இதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரியாட்டால் தொடர்ந்து இன்னும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கு.
வரணின்ற பாரம்பரியம் தமிழற்ற இந்த சுற்றிடம் தான் முன்னதியாக நின்றது. இப்போ இப்படி ஒரு சட்டை வெளியில் விட்டுருக்கிறதால எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு போல சுற்றுலத்தின் மகிமையே மாறிடும். அந்த பேரே மங்கிப்போமே எங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் இருக்கிறதால. மத மாற்றத்துக்கு வழியாக வேண்டாம். முந்தைய இப்படி ஒரு சம்பவத்துக்கு வந்து இங்கே கேட்கப்பட்டு நாங்கள் அதை மறுத்து திருப்பி அனுப்பப்பட்டது. அது வார இடத்துல இங்கே முன்னுக்கு கொண்டாந்து மதத்தை உருவாக்கி போட்டு எங்களோட இடம் வந்து சொல்ல வேணும். அப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது தானே. சுற்றிடத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த அட் போட்டது. மக்களை கூப்பிட்டு விஷயம் சொல்லணும், இப்படி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, இனியாவது வார பிரச்சனை பார்க்க வேணும்னு சொல்லி மக்களை கூப்பிட்டு அவைக்கு இந்த விழிப்புணர்வு விட்டோம். ஏனென்றால் அப்படியே விட்டால் நாளை அளவில் சுற்றிடத்தின மாறி மாறிவிடும். எங்களுக்கு இப்படி வந்த பெரிய கவலையாக இருக்குது. இப்படி ஒரு இதை ஒரு வாரம் இல்லாத விஷயத்தை இப்படி செய்திருக்கணும். இதை செய்யக்கு ஒரு 4 பேரோட கலந்து ஆலோசிச்சு செய்திருக்கலாம். படித்த உள்ளாக்கெல்லாம் இப்படி செய்திருக்கலாம். எங்களுக்கு சரியான மனதுக்கு கவலையாக இருக்கின்ற விஷயத்தை அட்டில் போட்டது. மக்கள் எல்லாரும் பார்த்தவர்கள் ஃபுல்லாக கவலைப்படுகிறார்கள். இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்காங்க. வரணி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்ன்றதுக்கு உறுதி இல்லை. ஏனென்றால் கண்ணையன்ற எங்களை வரலாறு இல்லாமல் போக போது போல அதில் அட் போட்டதை பார்த்தேன். இதால் எங்களுக்கு பாதிப்பு வரும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். விழிப்புணர்வு வந்து செய்தால் தான் நல்லம். செய்யாட்டி நாளளவில் ஃபுல்லாகி இது எங்களோட சுற்றுலா இந்த நிலப்பாடு இல்லாமலே போயிடும். இப்படி ஒரு வந்துட்டால் நாளைக்கு இதோட சம்மந்தப்பட்டவர்கள் வந்து இதில் ஒரு கோயிலை கட்டுவான்ட்டு உங்கள் இடத்துல இருக்கிற மாதிரி இங்கே பிரச்சனை உருவாகலாம். கோபுரத்தை மாத்திரம் போட்டுருக்கோம். அம்மன் முற்பாக்கம் மட்டும் போடையில கோபுரத்தை மாத்திரம் தான் செய்திருக்கு.